பாப்பா, என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வெள்ளை சாப்பாடு, வெள்ளை சாதம். பாருங்க, சூடா ஆவி பறக்குதா? இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிட்டாவே காலையில செஞ்ச சாப்பாட்டை நைட்டு சாப்பிடுனாங்கன்னா ஐயோ சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிக்குது. அது பழக்கமாயிடுது. இந்த மாதிரி ஆவி பறக்க டெய்லி நைட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி பழைய சாப்பாடு ம்ஹும். முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை, எதா இருந்தாலும் சாப்பிட்டுக்குவேன். இது ஒரு பழக்கமாகி போச்சு சாப்பாடா. இங்கே வாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது சாம்பார் இன்னைக்கு. ஏன்னா முருங்கைக்காய் அவ்வளோ ஒரு மனம். நம்ம செடியில் பறித்த முருங்கைக்காய் மாதிரி இவ்வளோ நாளாக இந்த மாதிரி முருங்கைக்காயே கிடைக்கல. இது என் ஃப்ரெண்டு கொடுத்தது முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். கத்திரிக்காயும் அவங்க தான் கொடுத்தாங்க, முருங்கைக்காயும் அவங்க தான் கொடுத்தாங்க. அந்த சாம்பார் இந்த இந்த மாதிரி முருங்கைக்காய் எங்கள் முருங்கைக்காய் மாதிரியே இது டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாம்பார் அப்படியே குமு குமுன்னு மணக்கும். அதே மாதிரி இது டேஸ்ட் சூப்பர். இத்தனை நாள் அந்த முருங்கைக்காய் கிடைக்காம சாம்பாரே மனம் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறமா நானே சுட்ட வடைன்னு சொல்ல முடியாது, போனான்னு வடை தான் போண்டா மாதிரி போட்டிருக்கிறேன். அது மாவு அரைச்சி கொடுத்தவங்க கொஞ்சம் நெகு நெகுன்னு அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதனால வந்து கொஞ்சம் எப்படி சொல், ஆனால் சூடாக சாப்பிடும்போது நல்லா கிரிப்ஸ் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வத வதன்னு ஆயிடுச்சு. என்ன பரவாயில்ல, கிறிஸ்பிங்கிற கிரிப்ஸி அப்படிங்கிற. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். சூடாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் சாப்பாடு. சாம்பார் வந்து மதியம் வச்சது, சாப்பாடு இப்போ வச்சுட்டேன். இப்போ நான் நிறைய சாப்பாடு வச்சுட்டு இப்போன்னு பார்த்து யாருமே எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாங்கிறாங்க. காலையில் பழைய சாப்பாடு ஆயிருமே, நான் அது ஒரு பக்கம் மன வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அப்புறம் ஒரு டாஸ்க்கு டாஸ்க்கு சொல்லியிருந்தாங்க, சரியா? உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன்.
ம்.
நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உன்னை வாங்க வாங்கன்னு சொல்கிறதாம்மா.
ம்.
நீங்கள் வாங்க வாங்கன்னு மட்டும்தான் அண்ணாட்ட பேசணும்.
ம்.
ஏங்க என்னங்கன்னு அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கேப்சர் பண்ணி வீடியோ போடுங்க.
ம்.
எப்படி இருக்கும் உங்கள் ரியாக்ஷன் சொல்லுங்க.
எனக்கா? நல்லா தான் இருக்கு.
நான் வாங்க வாங்க விட்டு அப்படி இருக்கு.
இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அட என்ன மேடம் சிரிப்பியா இல்லை எப்பவும் போல இருப்பியா எப்படி?
எப்பயும் போல் இருப்பேன்.
ம் ம் சிரிச்சு சிரிச்சு நீ எனக்கு கூப்பிடக்கலாம் பண்ணிடுவேன். என்னது வாங்க வாங்க வா ஐயோ அப்படின்ட்டு சிரிப்பியே. அது போட சொல்லிக்கிறாங்க, வீடியோ போடலாமா?
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய் மனம் பயங்கரமாக இருக்குது. அந்த மாதிரி மணமாக இருக்கிற முருங்கைக்காய் போட்டு வச்சா தான் எனக்கு சாம்பார் பிடிக்கும். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கேமராமேன் அடிச்சு தூக்கிடுவாங்களாட்டக்குது. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாய் பாய்.